அன்பு சொந்தங்கள், அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. இப்போ ஒரு அருமையான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பெருமாளுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய திருவெள்ளரை அப்படிங்கிற திருத்தலம் தாங்க இது. மூலவருடைய பேர் வந்து ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் திருத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த கோயிலினுடைய பெயர். இந்த புராதன சிறப்பு மிக்க கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னா, நீங்கள் trichy டோல்கேட்டில் இறங்கிக்கணும். அப்படி இல்லைன்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அங்கே இருந்து துறையூர் போகிற வழியில் இந்த கோயில் இருக்குங்க. துறையூர் போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா இந்த கோயிலை வந்து அடையலாம். அந்த கோயிலோடைய ஆர்ச்சிலிருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் கிலோமீட்டர்ஸ் வந்து உள்ளார இந்த கோயில் இருக்குது. அங்கே ஆட்டோ வசதி எல்லாமே இருக்குங்க. ஸோ இது எல்லாருமே முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில். கட்டி முடிக்கப்படாத நிலையில் இருக்கிற ராஜகோபுரம் இது. இந்த ராஜகோபுரத்தை முன்னாடி அடையணும்னா பதினெட்டு படிகள் வந்து இருக்குங்க. இந்த பதினெட்டு படிகளும் கீதையோட பதினெட்டு அத்தியாயத்தை வந்து குறிக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்க, ரொம்ப ரொம்ப மிகவும் பழமையான ஒரு ராஜகோபுரம் இது. சிதிலம் அடைந்து இருக்குதா இல்லை பாதியிலேயே கட்டப்பட்ட நிலையில் விட்டுருக்காங்களான்னு சொல்லிட்டு தெரியல. அந்த அளவுக்கு மிகுந்த பழமையான கோயில் இது. இந்த கோயில் வந்து ஒரு குன்றின் மேலே தாங்க இந்த கோயிலை அமைச்சிருக்கிறாங்க. இந்த கோபுரத்திற்கு உள்ளார வந்து அடுத்த பிராக பிரகாரத்துக்கு போகணும் அப்படின்னா நாலு ஸ்டெப்ஸ் இருக்குங்க. அந்த நாலு ஸ்டெப்ஸும் நாலு வேதங்களை குறிக்கிறதா சொல்கிறாங்க. வாங்க அடுத்த இந்த பிரகாரத்துக்குள்ளார போயிட்டு அடுத்தது என்ன ஏதுன்னு பார்ப்போம். இங்கே இருக்கக்கூடிய மூலவரை கருடாழ்வார், சந்திரன், சூரியன், ஆதிசேஷன், மார்க்கண்டேயர் மற்றும் பூமாதேவி இவங்க அனைவருமே வந்து மூலவரை வணங்கும் நிலையில் இருக்காங்க. அதுதான் இந்த கோயிலுடைய மிகப்பெரிய விசேஷமேங்க. இதில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. வாங்க இதுக்கு அடுத்தது பார்க்கலாம், அது என்ன அப்படின்ட்டு.
அதாவது சுவாமி சன்னதிக்கு வந்து போகிறதுக்கு மேலே ஸ்டெப்ஸ் ஏறி தாங்க போகணும். அதில் வந்து ரெண்டு வழி இருக்குங்க. ரெண்டு வாசல் வழிகள் வந்து இதுக்கு இருக்குது. அதாவது தை முதல் ஆனி வரை உத்தராயண வழியாக தரிசனத்துக்கு போகணும். இது வந்து ஒரு வழி, உத்தராயண வழி அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு வழி வந்து தட்சிணாயன வழி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அது வந்து ஆடி மாதத்துலேருந்து மார்கழி வரை அந்த வழியில் மட்டும்தான் போயிட்டு சேவிச்சுட்டு அந்த வழியில் வரணும். இப்படி ரெண்டு வழிகளை வந்து பிரித்து ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையும் வந்து கதவுகள் வந்து வேறு வேறு வழியில் திறந்து வச்சு தரிசனத்துக்கு போயிட்டு வர மாதிரி பழங்காலத்திலிருந்து இதனுடைய அமைப்பு வந்து இருக்குங்க. அந்த தான் வந்து இந்த கோயிலுடைய இன்னொரு ஒரு விசேஷமான நிகழ்வுங்கிறது. இந்த கோயிலுடைய பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஆலமரம் இருக்குங்க. அது விழுதுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் வந்து பிரம்மாண்டமான விழுதுகளாக இருக்கும். இது வந்து எத்தனை வருட பழமையான ஆலமரம்னு சொல்லிட்டு நமக்கு தெரியலிங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சதுனாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போயிருந்தாக்கா உங்களுக்கு இதனுடைய தகவல் தெரிஞ்சால் பண்ணுங்கள். அதே போல் இந்த கோயிலுடைய பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வனப்பகுதி மாதிரி மரங்கள் எல்லாம் வச்சு பயங்கரமாக மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறையா பேர் இதை பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஏன்னா இதை வந்து ஒரு ஃப்ரீயாக ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் பக்கம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் தான் அதை பேக் சைடில் வந்து வந்தீங்கன்னா இதனுடைய அமைப்பு எல்லாமே பார்க்கலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது இதனுடைய பேக் சைடு. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பார்த்துட்டு அப்படியே கிளம்பியிருப்பீங்க. இதன் பின்பகுதியிலலாம் என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால் இந்த டைம் தான் நானே இருந்துக்கிட்டு பின்பகுதியில் போய் பார்க்கும்போது தாங்க ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்ததுங்க. இந்த ஆலமரம்லாம் எத்தனை வருட கால ஆலமரம்னே தெரியலைங்க. அவ்வளோ மிகப்பெரிய ஆலமரம், வேரெல்லாம் வந்து பூமிக்குள்ளார போயிருக்கு. அந்த மாதிரி ஒரு ஆலமரம் அமைப்பாக இருக்குது. பாருங்க எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. இது எத்தனை வருடம் தெரியலிங்க. ஆக்சுவலி இந்த கோயில் வந்து பல்லவ மன்னன் நந்திவர்மனால் கட்டப்பட்ட கோயில். இந்த குகைக்கு மேலே தான் கோயிலுடைய அமைப்பே இருக்குதுன்னா பார்த்துக்கோங்க. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு புறமும் வந்து குகைகள் வந்து சிறிய அளவில் குகைகள் இருக்குது. இந்த குகையில் வந்து பெருமாளை வந்து தாயார் எண்ணி தவம் செஞ்சதாக புராணங்களில் வந்து சொல்லப்படுதுங்க. இதுதாங்க அந்த குகை. பல்லவர்கள்னாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த பாறையில் வந்து செதுக்குன அமைப்புடைய ஒரு வரலாற்று சுவடுகள் தான் இவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து இந்த பாறையில் வந்து இதை செதுக்கி வச்சுருக்காங்க. ரொம்பவும் அழகாக இருக்குங்க இந்த பாறையெல்லாம் செதுக்குனது. இந்த பாறைக்கு மேலே தான் அந்த கோயில் வந்து கட்டி அமைச்சிருக்காங்க.
பார்க்கவே பிரம்மாண்டமாக இருக்குங்க இந்த கோயில். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் வாழ்நாளில் ஒரு நாள் இந்த கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்தே ஆக வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு புராதனமிக்க மிகப்பெரிய கோயில் இது. ஏன்னா முன்னாடி இருந்து பார்க்குறவங்களுக்கு பார்த்துட்டு வந்துடுவாங்க. ஆனால் பின்பகுதியிலையும் போய் கண்டிப்பாக நீங்கள் இதை பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பச்சை பசேல்னு எவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த கோயில். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குங்க இது. இந்த பாரம்பரியமான கோயிலை வந்து அனைவருக்கும் வந்து ரீச் ஆகிற மாதிரி இந்த கோயிலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுடைய பாரம்பரியமிக்க கலாச்சாரம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியணுங்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். அதனால் இந்த கோயில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களை ரீச் ஆகும். அதனால் இது மாதிரி புராதன கோயில்கள் நிறைய இருக்குங்க. மேற்கொண்டு பார்ப்போம். மீண்டும் அடுத்த தரமான ஒரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேங்க. பாய்.